ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Mixture Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் யார் எவிக்ஷன் அப்படிங்கிற அப்டேட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இது வரைக்கும் அந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வரல. சாண்ட்ராவா இல்லை திவ்யாவா அப்படிங்கிறது தான் வந்து இன்னும் டிஸ்கஷனில் போயிட்டு இருக்கு. 7 மணிக்கு நான் வந்து தகவல் சொல்கிறேன். இப்போ வந்து சாண்ட்ரா தான் எவிக்ட்ன்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. அதுவும் வந்து கன்ஃபார்ம்டு கிடையாது. 7 மணிக்கு கார்டை காட்டின பிறகு தான் நமக்கு வந்து தெரியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்து பார்வதி கமருதின் ரெட் கார்டு விஷயத்தில் இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி தான் ஒரு தகவல் வந்திருக்கு. அப்புறம் கானாவினத்துடைய ஃபேமிலி நேற்று எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியை வந்து பயங்கரமாக கிழிச்சு விட்டுட்டு, அரோரா கிழிச்சு விட்டு, இப்போ வந்து வந்து ஸ்டேஜில் எப்படி பேசுகிறாங்களே ஏன், அது உங்களுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி இந்த வீடியோ நம்ம பேசிடுவோம், சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எவிக்ஷன் நான் 7 மணிக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அடுத்த வீடியோ அதுதான், எவிக்ஷன் பற்றி தான். அப்புறம் சனிக்கிழமை நிகழ்வுகளும் அந்த டைமில் வந்து பார்த்துடலாம். இப்போ ரொம்ப முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுக்கப்பட்டது இல்லை, அது வந்து எப்படி என்ன அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. நம்மளுடைய க்ளோஸ் சோர்ஸ் பேசுகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட சொன்னது, அதாவது ரெட் கார்டு வந்து மொதல் பிளான் பண்ணி சாண்ட்ராவுடைய பிஹேவியர் எப்படி இருந்துச்சுல்ல, ஒரு மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதை வச்சு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, இவங்களால ட்ரமடைஸ் ஆகிட்டாங்க, இவங்களால வந்து ரொம்ப பயந்துட்டாங்க, நடுங்கிட்டாங்க, அதாவது அவங்களால வந்து ஜீரணிக்கவே முடியல, இவங்களை பார்த்தாலே வந்து கத்துறாங்க அப்படின்ற ஒரு நிலைமையில இவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான் மேட்ரு. மற்றபடி இவங்க விளையாண்டதுக்கு அந்த மிதிச்சது தள்ளினது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கேம் தான். ஒருத்தன் அடித்து கண்ணையே கலக்கிட்டான், அதை ஆக்சிடென்ட் சொல்லி சும்மா கம்பு சுற்றிட்டு இருக்காங்கல்ல, அந்த கேம் மாதிரி தான் அதை வந்து பண்ணானுங்க போல. மேக்கர்ஸும் அதான் பிளான் பண்ணியிருந்தாங்க. சேதுபதி அவர்கள் தான் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு. அடுத்து சேனல் டிமாண்ட் பண்ணி சாண்ட்ராவுக்கு அப்புறம் ரெட் கார்டு கொடுக்கணும்னு சொல்லி கேட்கறதுக்கு அதெல்லாம் இல்லை, இந்த பிஹேவியர் நமக்கு ஒர்ஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து தான் நடிக்கிறது தெரிஞ்சிருக்கு. ஒவ்வொரு விஷயமும் பார்க்குறப்ப அனலைஸ் பண்ணுறப்ப அவங்க வந்து கொஞ்சம் கிளியர் பிக்சர் வந்திருக்கு. சாண்ட்ரா வந்து she is very well acting, she is behaving like a normal thing தான். அப்புறம் நிறைய டாக்டர்ஸ் உடைய அறிவுரையை கேட்டுட்டு டாக்டர்ஸ் வந்தவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் சும்மா தான் இவ உருட்டிட்டு இருந்திருக்கா. அப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சே முடிவு எடுத்து, இப்போ தெரிஞ்சு என்ன பண்ணுறது, இனிமேல் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டிவி வந்து அப்படியே விட்டாங்க போல தெரியுது. அதனால தான் வந்து சேவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சாண்ட்ராவை. இல்லாட்டி இந்த ரெட் கார்டே கொடுக்கப்பட்டிருக்காதுன்றாங்க. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா, அதுக்கு ஒரு பரிசாகத்தான் இந்த வாரம் மேக்கர்ஸ் வந்து சாண்ட்ரா வெளியே அனுப்பிடுவோம். ஏன்னா மக்களுடைய அவர்ஷன் ரொம்ப இருக்குது சாண்ட்ரா மேலே. ஸோ திருப்பியும் சாண்ட்ரா நம்ம ரீட்டைன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு பிளாக்லாஷ் வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ திவ்யா வேண்டாம் சாண்ட்ரா சொல்ல, சேதுபதி வந்து சாண்ட்ரா வேண்டாம் திவ்யா, அதாவது வெளியே சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, கனி வேண்டும் சாண்ட்ரா வேண்டாம், கனி வேண்டும் சாண்ட்ரா வேண்டாம், அந்த மாதிரி சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வேண்டும் சாண்ட்ரா, அதாவது திவ்யா வேண்டாம் சாண்ட்ரா வேண்டும். மேக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வேண்டாம் திவ்யா வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு குழப்பத்தில் தான் இருக்கிறது. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா 5 பேர் தான் இருக்காங்க, உள்ளே போட்டோம் நோ எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி வந்து கொடியை தூக்கிட போகிறாங்க அப்படிங்கிறத ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காங்கிறது பார்க்க முடியுது. அப்போது பார்வதி கமருதீனுக்கு இவங்க இப்படி பண்ணது வந்து ரொம்ப கேடுகட்டத்தனம் தான். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆர்டிகல்ஸ்லேயும் வர ஆரம்பிச்சு, பெரிய பெரிய பத்திரிகைகள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி கமருதீனுக்கு வந்து ரெட் கார்டு ரிவோக் பண்ண சொல்லி மக்கள் வந்து கதறிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு இம்மென்ஸ் ப்ரெஷர் யாருக்கு? நம்ம விஜய் சேதுபதிக்கு என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படிங்கிறது. ஆனால் கர்மா விளையாண்டுருச்சு பார்த்தீங்களா? நீங்கள் அடிச்சிங்க பாருங்கள், ஒன்று எப்படி ரிவீட் வருது பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு வந்து தோணுச்சு. So I am very very happy for that அப்படிங்கிறதை நான் இங்கே பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். சரியா? அடுத்து மீண்டும் கூட்டு வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. மேபி ஃபினாலே டைமில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு பிளான்ஸ் இல்லை பார்வதி கமருதீனை திருப்பி கூப்பிட்டு வந்து இந்த ஷோ நடத்துறதுக்கு. ஓகே, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் பார்வதி கமருதீன் பேசிட்டாங்களான்னு கேட்டீங்க, பேசிட்டாங்க. நான் சொல்லிட்டேன், அதுக்கு மேலே தெரியாது எனக்கு. வரட்டும், அவங்களே வந்து வீடியோ போடுவாங்க ஆஃப்டர் 15th. சரியா? இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, அவங்க இப்படி சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கன்னா என்கிட்ட வராதிங்க. சரியா? நான் அப்படி சொல்லிட்டேன், இது என்னுடைய கருத்து. ஓகேவா? அடுத்து நம்ம கானா வினோத் அவர்களுடைய ஒய்ஃப் வெளியே உட்காருக்கப்ப விஜய் டிவி இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னு சொல்லி ட்வீட்லாம் போட்டிருந்தாங்க. கூட இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி இருக்குது. ஆனால் இப்போ போய் அப்படியே மாற்றி பேசி, ஏன்னா நம்ம இந்த காமெடி மாதிரி சந்தான காமெடி தான். இங்கே பாரு, இப்படி நம்பினா தான் சோறு, இல்லாட்டி சோறு கிடையாது. 12 லட்ச ரூபா வேணும்னா நீ இப்படி தான் சொல்லி ஆகணும், இல்லாட்டி 12 லட்ச ரூபா கிடையாதுன்னு இருப்பாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது போதுங்க, நீங்கள் பண்ணதுக்கு சூப்பருங்க, நீங்கள் பண்ணதை நாங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க மாட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கும்பிடு போட்டு அந்த ப்ரொமோவில் பேசிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ எவ்வளோ தூரம் இந்த எண்ணம் இருக்குது, இவங்களுடைய வக்கர புத்தி இருக்குது, கார்பரேட்டோட இது அப்படிங்கிறது இதன் மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும்.